பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி. தற்போது நாமெல்லாம் எதிர்பார்த்த நம்மளுடைய மாநிலத்தின் செயலாளரும் இந்த கள்ளக்குறிச்சி பாராளுமன்றத்துடைய அமைப்பாளர் அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள் தற்போது உரையாற்றுவார்.
இங்கு கூடியிருக்கிற இயற்கை எழில் சூழ்ந்த வரலாற்று சிறப்புமிக்க அகரக்கொட்டாலம் கிராமத்தினுடைய பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி முழுசும் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அப்போ வந்து எந்த ஊர்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அகரக்கொட்டாலம் என்ற இந்த அருமையான ஊர்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா இங்கே தான் அருமையான ஒரு அணை இருக்குது, அகரக்கொட்டாலம் அணை. உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஏன்னா நம்ம ஊர் பெருமை நமக்கே தெரியாது. இந்த நதி இருக்கு இல்லையா, மணிமுத்தாறு, காசியில் குளித்த புண்ணியம் இருக்குது அதில் குளிக்கிறது தெரியுமா? இந்த அணை தான் என்ன பண்ணுது, நேராக விருதாச்சலம் போகுது, பழமலைநாதர் கோயிலில் போகுது, விருத்தகிரீஸ்வரர் கோயில். இந்த விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் ஒரு படித்துறை இருக்கும், ஒரு படிக்கட்டு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த படிக்கட்டில் இறங்கி இந்த மணிமுத்தாறு அணையில் குளி, அந்த நதியில் குளித்தா காசியில் குளித்த புண்ணியம். இப்பேற்பட்ட அணை, பேர்பட்ட ஒரு நதி உங்கள் ஊரில் அந்த தண்ணியை நீங்கள் தேக்கி வச்சு கொடுக்கறதுனால தான் அங்கே சிவபெருமானுக்கே நம்ம தண்ணி இங்கிருந்து தான் அனுப்புறோம். அப்பேற்பட்ட ஊர் உங்களுடைய ஊர். இங்கே அந்த மீன்பிடி திருவிழா வருஷம் வருஷம் நடத்துறீங்கல்ல, எத்தனை பேர் மெட்ராஸில் என்கிட்ட கேட்டிருக்காங்க தெரியுமா? உலக ஃபேமஸ். ஊரில் நடக்குது இல்லை, அணையில் தண்ணி கொஞ்சம் தாழ்வான உடனே பண்ணுறீங்களே, எந்த மாதம் நடத்துறீங்க? சித்திரை மாதம். அந்த மாதிரி இயற்கையினுடைய அருட்கொடையும் ஆன்மீகத்தினுடைய அருட்கொடையும் ஒருங்கே பெற்ற ஒரு உயர்ந்த கிராமமாக இருக்கிற, வரலாற்று சிறப்புமிக்க கிராமமாக இருக்கிற உங்களுடைய அகர கொட்டாலத்தில் வாழ்கிற உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேசும்போது எனக்கு முன்னாடி பேசும்போது பாரத மாதாவை பற்றி சொன்னாங்க. பிஜேபிக்காரங்களுக்கும் மற்ற கட்சிக்காரங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம அரசியலில் கேள்விப்பட்டிருக்கோம், நீ அரசியலுக்கு போனா யாருக்காவது ஜே போடணும்டா, அரசியலுக்கு போனா அண்ணனுக்கு ஜே, இவனுக்கு ஜே, அவனுக்கு ஜே. திமுகலாம் ரொம்ப கொடுமை. முந்தா நாள் போன குட்டி பையனுக்கெல்லாம் ஜே போடணும். கருணாநிதிக்கு போட்டால் பரவாயில்ல, ஒரு வயசானவருங்க. ஸ்டாலின் கூட ஒரு ஏழு வயசு ஆகிப்போச்சு. அவங்க பையன் அவருக்கு ஏதோ நாற்பத்தி ஏழு என்னமோ. அவர் பையன் ஓட்டு போடுற வயசு இருக்கான்னு தெரியல, அவருக்கெல்லாம் ஜே போடுறாங்க. யாரு? உதயநிதியோட பையன் இன்பநிதி, அவருக்கு ஓட்டு போடுற வயசானே தெரியல. ஐயா மாதிரி ரொம்ப பெரியவங்கெல்லாம் ஆ அண்ணன் ஜே வாழ்க. ஆனா பிஜேபியில மட்டும்தான் யாருக்கும் ஜே போடணும்னு அவசியம் இல்லை, பாரத மாதாவுக்கு மட்டும் ஜே போட்டா போதும். பாரத மாதா அப்படின்னா என்னன்னா, நம்ம இந்திய தேசம் இருக்கு இல்லையா, பாரத தேசம், நம்ம நாடு இருக்கு இல்லையா, நம்ம நாட்டை பெண் வடிவம் கொடுக்குறோம். ஒன்றும் இல்லை, நம்ம சக்தியினுடைய ரூபம் தான் பாரத மாதா. நம்ம கோயிலில் அங்காளம்மன் கோயிலில் அம்மனை வழிபடுறோம்ல, அந்த அம்மனுடைய ரூபம் தான் பாரத மாதா. அந்த பாரத மாதாவை நம்ம வணங்குறோம். ஏன் வணங்குறோம் அப்படின்னா, இந்த தேசத்தை நம்ம வணங்குறோம். பிஜேபிக்காரங்க, தாமரை கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தனிநபருக்கும் ஜே போடுற பழக்கம் கிடையாது. பாரத மாதாவுக்கு ஜே போடுற பழக்கம் இருக்கு. பாரத மாதாவுக்கு, பாரத மாதாவுக்கு, பாரத மாதாவுக்கு. இன்னைக்கு வந்து இந்த விழாவை அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு தம்பி, இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் பாக்கியராஜ் அவர்களே, இந்த பகுதியினுடைய ஒன்றிய பார்வையாளர் ஏ பி வேல்முருகன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து அருமையாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற பிடிஆர் தியாகராஜன் அவர்களே, இந்த ப கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற பகுதியினுடைய இணை இணை அமைப்பாளராக இருந்து அருமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர் சண்முகப்பிரியன் அவர்களே, இஆர்கே மாவட்ட பொதுச் செயலாளர் இஆர்கே ஜெயதுரை அவர்களே, மா கூட்டுறவு பிரிவினுடைய மாநில செயலாளர் இந்தியன் துரைவேல் அவர்களே, இவங்க ரெண்டு பேருமே கட்சிக்காக நன்றாக உழைக்கக்கூடியவர்கள். மூத்த காரியகர்த்தாக இருக்கக்கூடிய கல்வியாளர் பிரிவினுடைய ஜெயவர்மா அவர்களே, முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜசுந்தரம் அவர்களே, மாவட்ட நெசவாளர் பிரிவு தலைவர் அங்கமுத்து அவர்களே, நகர பொதுச் செயலாளர் அருண்குமார் அவர்களே, நகர பொதுச் செயலாளர் சம்பத் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் ராமச்சந்திரன் அவர்களே, மாவட்ட நெசவாளர் பிரிவு துணைத் தலைவர் மகாலிங்கம் அவர்களே, வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் ஆகாசத்துறை அவர்களே, ஓபிசி அணியினுடைய தலைவர் சின்னதுரை அவர்களே, இந்த விழாவை அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிற பாராட்டுக்குரிய ஒன்றிய செயலாளர் பழனி அவர்களே, உளுந்தூர்பேட்டையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய தலைவர் சவுந்தர் அவர்களே, உளுந்தூர்பேட்டையின் பகுதியில் பாஜகவில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஜெய பிரபாகரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வராயன் மலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், நான் ரெண்டு பேரும் முருகேசன், ஈஸ்வரன், என்ன அருமையான பேர் பாரு. இவர்கள் யார் பேரையா விட்டனா விட்டனா சொல்லணும். ஆ, கிளை தலைவருங்க, ஓ அவர் தான் ஹீரோ. ஏன் தெரியும்? இந்த பகுதியினுடைய கிளை தலைவர் சக்திவேல் அவர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னாங்க, இந்த அகரக்கோட்டாலம் கிராமத்தில் இவ்வளவு தாய்மார்கள், இவ்வளவு தாய்மார்கள், சகோதரிகள், குழந்தைகள், இவ்வளவு பேர் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்களை பார்த்து, எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்து இவ்வளவு பேர் இன்றைக்கு இந்த கிராமத்தில் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொல்லும்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தன்னலமற்ற சேவை தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எங்கும் பரவி இருக்கிறது என்பது உங்களுடைய ஒவ்வொருவரது முகங்களையும் பார்க்கும்போது தெரிகிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துல நம்முடைய நாடு பெரிய பெரிய சாதனை எல்லாம் பண்ணிருக்கு, பெரிய பெரிய சாதனை எல்லாம் பண்ணிருக்கு. உலகத்துல நம்ம அமெரிக்கா கேட்குறாங்களா, துபாய் போயிட்டு வந்தாங்க, அமெரிக்கா போயிட்டு வந்தாங்க, ஃபாரின்ல போ ஃபாரின்லாம் போயிட்டு வருவாங்கல்ல கிராமத்துல. அவங்க போடுற சீன் என்ன, சும்மாவா ஃபாரினுக்கு போயிட்டு இந்த வடிவேலு காமெடிலாம் வரும் பாருங்க, என்ன ஃபாரினுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மலாம் பார்ப்போம் ஃபாரின்லாம். இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி ஃபாரின் கண்ட்ரி மாதிரி நம்முடைய இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. நரேந்திர மோடி வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயின் விட்டுருக்காரு. ஃபாரின் ட்ரெயின்லாம் தோத்துரும். ஜப்பான்காரெல்லாம் பார்த்தப்பா என்ன இப்படி ஒரு ட்ரெயினா இந்தியாவில், எல்லா பக்கமும் ரோடு எல்லாத்தையும் என்ன பண்றாரு, தரமான சாலைகளா மாத்துறாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, முன்னாடிலாம் நம்ம கிராமத்துல உள்கை ரோடெல்லாம் எப்படி இருக்கும், ஒன்றரை ஜல்லியா நிற்கும், டயர் வண்டி தான் போக முடியும். நம்ம வந்து டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு போனோம்னு வைங்க, அவ்வளோதான் வண்டி. கார்லாம் போச்சுன்னா அவ்வளோதான். சைக்கிள் போனால் சைக்கிள் வீலு இதுவாக நம்ம சொல்லுவோம், நீ சும்மா மண்ணு கொட்டி வச்சுனா கூட நாங்கள் ஜம்முன்னு போயிருப்போம், இது ரோடு போடுறேன்னு சொல்லி ஒன்றரை ஜல்லியாக நின்றுட்டு இருக்குது. இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிற சாலைகள் எல்லாம் மொத்தமாக தரமாக இருக்குன்னா அதெல்லாம் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தில் நரேந்திர மோடி அவர்கள் போட்டு கொடுத்த ரோடு.
இன்னைக்கு பல சாதனைகளை பண்ணியிருக்காரு. உலகத்திலேயே பொருளாதாரத்துல நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ நாடு இருக்குல்ல, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லண்டன், அது இதுன்னு கேள்விப்படுறோம்ல. எல்லாத்தையும் நம்ம வந்து முன்னுக்கு தள்ளிட்டு உலக பொருளாதாரத்துல ஐந்தாவது இடத்துல நம்ம இந்திய தேசம் இருக்கு. எத்தனாவது இடத்துல இருக்கு? அஞ்சாவது இடத்துல இருக்கு. நரேந்திர மோடி என்ன சொல்றாரு? எனக்கு இந்த தடவை ஓட்டு போடுங்க, மூன்றாவது இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறேன். இந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் போகும். சேட்டலைட்ல இருந்தால் நமக்கு டிவி கிடைக்குது, ஃபோன் பேசுறதுக்கு சிக்னல் கிடைக்குது, எல்லாம் அதில் தான் கிடைக்குது. இங்கேருந்து ஒரு ஏவுகணையை விட்டு சேட்டலைட்டை அடித்து சேட்டலைட்டை காலி பண்ணுறது ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் மூணே நாட்டுக்கிட்ட தான் இருக்கு. அதில் ஒன்று நம்முடைய இந்திய நாடு, அதில் ஒன்று நம்ம நாடு. நரேந்திர மோடி கொடுத்துருக்காரு. இந்த பத்து வருஷத்துல மட்டும் நானூறு சேட்டலைட் அனுப்பியிருக்கோம். எங்க வானத்துக்கு. அமெரிக்காக்காரெல்லாம் என்ன பண்றான், நம்மகிட்ட என் சேட்டலைட்டை கொஞ்சம் ஏவி கொடுப்பா அப்படின்னு நம்மகிட்ட வந்து கேட்குறான். இந்த மாதிரி விண்ணளாவிய சாதனைகள்லாம் பண்றாரு நரேந்திர மோடி. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மனுஷன் முத முதல்ல பிரதமராக வந்தப்போ ஃபர்ஸ்ட் கையெழுத்து எதுக்கு போட்டார் தெரியுங்களா? என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? முதல்ல நரேந்திர மோடி பிரதமராக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த உடனே முத முதல்ல என்ன யோசிச்சார் தெரியுங்களா? இவ்வளவு பெரிய சாதனைகளை பண்ணவர். பாகிஸ்தான்காரெல்லாம் இப்ப வர முடியுதா நம்ம கிட்ட? காஷ்மீர்லாம் நம்ம வீட்டுட்டோம். நேற்று நேற்று போய் உரையாடிட்டு வந்திருக்காரு காஷ்மீர்ல. காஷ்மீர்ல நம்ம முன்னாடிலாம் பேப்பர்ல படிப்போம், சண்டை நடக்குதுன்னு படிப்போம். இன்னைக்கு ஒரு சண்டையும் இல்லை, நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கு. எல்லா பக்கமும் சாதனை. நம்முடைய கடல் எல்லையில மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்கன்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நியூஸாக வரும் பார்த்துருக்குமா? இப்போ ஒருத்தராக அங்கே சுட்டுக் கொல்லப்படுறாங்களா? தடுத்து நிறுத்திருக்காரு. இவ்வளவு சாதனைகளை பண்றவர். ஆனா முத முதல்ல என்ன பண்ணாரு தெரியுமா? என்னுடைய நாட்டில் இருக்கிற தாய்மார்கள் பாத்ரூம் இல்லைன்னு சொல்லி காட்டு பக்கம் ஒதுங்கக்கூடாது யோசிச்சார். முதல் முதல்ல யோசிச்சார். எப்பேற்பட்ட மனுஷன் யோசிச்சு பாருங்க. ஏன் அதை யோசிக்க முடிஞ்சது அவரால்? ஏன்னா இந்த அம்மா மாதிரி ஒரு கிராமத்துல இருக்கிற ஏழை தாயினுடைய மகனாக பிறந்ததுனால அந்த வலி என்னன்னு அந்த மனுஷனுக்கு தெரியும். இப்ப நம்ம யோசிக்கணும், யாருக்கு நம்முடைய ஓட்டு போடணும்? ஏழையா பிறந்தாதான் அந்த ஏழையோட கஷ்டம் தெரியும். நீங்க வந்து கருணாநிதியினுடைய பேரன், அவருடைய பையன், அவருடைய பையன் இப்படிலாம் போட்டீங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு கஷ்டம் தெரியுமாங்க? நம்ம கஷ்டம் தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அவங்க பிறக்கும் போதே ஊரடிச்சு ஒலையில போட்டு அந்த காசுல பெரிய மாடியில பிறகுறாங்க. நம்ம கஷ்டம் எப்படி தெரியும்? ஆனா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்தார். வந்த உடனே என்ன யோசிக்கிறாரு? எப்படா இருட்டுன்னு என்னுடைய நாட்டு பெண்கள் வேதனைப்படுறாங்கல்ல, அது இருக்கக்கூடாது, எல்லா வீட்லயும் பாத்ரூம் இருக்கணும்னு நினைச்சார்.
அடுத்த ஒரு விஷயம் யோசிச்சார், என்ன தெரியுங்களா? எந்த பெண்களும் அடுப்பு ஊதக்கூடாதுன்னு யோசிச்சாருங்க. எந்த பெண்களும் அடுப்பு ஊதக்கூடாதுன்னு யோசிச்சார். யோசிச்சு பாருங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீட்லயும் கேஸ் அடுப்பு இருந்ததா? பணக்கார வீட்டில் மட்டும்தானே இருக்கும். ஏமா ஞாபகம் இருக்கா? பணக்கார வீட்டில் மட்டும்தானே இருக்கும். பணக்கார வீட்டில் மட்டும்தான் கேஸ் அடுப்பு இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டிவி டிவி பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டில் தான் இருக்கும். அதுவும் கலர் டிவி ரொம்ப பணக்கார வீட்டில் தான் இருக்கும். நாம போய் அந்த வாசலில் நின்றுட்டு அந்த ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்போம். அந்த டிவியை வச்சுக்கிட்டு அவங்க பண்ண அராஜகம் இருக்கு. நம்ம வீட்டு குழந்தைங்கள்லாம் அங்கே போய் உட்காந்துரும். என்ன நியூஸ் போடுற நேரத்தில் ஏஞ்சி வெளில வந்துடும், படம் போடுற நேரத்தில் போய் உட்காந்துரும். அவங்க அப்படி இப்படின்னுவாங்க. அந்த மாதிரி தான் கேஸ் சிலிண்டரும் இல்லையா? பணக்காரங்க வியாபாரம் அவங்க எல்லாம். ஆமாம் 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 கரெக்டுன்றாங்க. பணக்கார வீட்டில் மட்டும்தான் இருந்தது கேஸ் சிலிண்டர். இன்னைக்கு நம்ம எல்லாருடைய வீட்டுக்கும் கேஸ் சிலிண்டர் வந்திருக்கா? இது யார் கொடுத்தது? நரேந்திர மோடி கொடுத்தது. மோடி கொடுத்தது. ஏன் கொடுத்தாரு? இந்த மெட்ராஸ்ல தாம்பரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிபி ஹாஸ்பிட்டல் இருக்குமா? டிபி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அங்கே போனால் ஆம்பளை ஆளுங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. அது நியாயம். ஏன்னா நம்ம ஊரில் எல்லாம் நம்ம ஜென்ஸுங்களை நிறையா சிகரெட்டு, சுருட்டு, பீடிலாம் குடிக்கிறாங்க. அதனால உட்காந்துருக்காங்க. பெண்கள் உட்காந்துருப்பாங்க. அம்மா மாதிரி வயசானவங்க, அவங்க மாதிரி பெரியவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன பீடியா குடிக்கிறாங்க? ஏன் உட்காந்துருக்காங்க? அடுப்பு ஊதி ஊதி அந்த புகை உள்ளே போய் உள்ளே போய் என்னங்க அவங்களுக்கு டிபி வந்து நமக்கு சமைச்சு கொடுக்கறதுக்காக அந்த உடலை ஓடாக தேய்த்து நம்முடைய தாய்மார்கள் டிபி வாங்கிட்டு அந்த டிபி ஹாஸ்பிட்டல் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு அந்த நிலையை நரேந்திர மோடி மாத்திருக்கார். எல்லா வீட்லையும் கேஸ் அடுப்பு. ரெண்டாவது அவர் யோசிச்ச விஷயம் ரெண்டாவது யோசிச்ச விஷயம் கேஸ் அடுப்பு எல்லா வீட்டுக்கும் போயிடணும். அதுக்கப்புறம் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மாசம் ஒரு சிலிண்டர் இலவசமா இருக்கணும். அதை யோசிக்கிறார், அதை செயல்படுத்துறார். இப்படி நம்ம மக்களுக்கு என்னெல்லாம் வேணும். ஏங்க தண்ணிக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், குடத்தை தூக்கிட்டு எவ்வளோ கஷ்டம். இங்கெல்லாம் பரவாயில்ல, ராமநாதபுரம் மாவட்டம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் லேடிஸு குடத்தை தூக்கிட்டு போவாங்க.